அந்த 3% வாக்கு பெருசா, அல்லது நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய ஒரு 6% வாக்கு வாங்கியிருக்காங்க, அது பெருசான்னு நீங்கள் பார்க்கும்போது பாஜகவினுடைய ஓட்டு சதவீதம் 3% குறைஞ்சிருக்கே தவிர உயரலை அப்படின்னு ஐபி வந்து பொலிட்டிக்கல் விங் வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சு. இவர் வந்து ஊடால ஊடால ஜோக்கர் மாரி வந்து மீடியாவில் யாரும் பேச விடாமல் இவரே பேசிகிட்டு இருக்கார். கடைசியாக அதிமுகவில் கட்சியை உடைக்கணுன்ற திட்டம் மத்திய பாஜகவுக்கு வந்தது. அதுலேருந்து ஒரு மயிறு கூட இவங்களால் எடுக்க முடியல. ஒரு மயிறு கூட அதிமுகலேருந்து, அதாவது ஏபிபி நியூஸில் இன்றைக்கி கூட நீங்கள் டைப் பண்ணால் வரும். ஆனால் பாண்டே அதை முழு பூசணியாக சோத்தில் மறைப்பாப்புல ரங்கராஜ் பாண்டே. வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி பாஜக மோடி சொன்னார். நிறைவேற்றினாரா? சீமான் சொல்லியிருக்காப்புல. ஆனால் அவர் சொன்னது 100 விழுக்காடு உண்மை. பாஜகவுக்கு ஓட்டு அதிகரிக்க வாய்ப்பு.
தேர்தலுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நாம் தமிழர் தனித்து வாங்குற வாக்கு பாஜக விட அதிக சதவீதம் இருக்கும், 1% அதிகமாகிட்டா கூட நான் கட்சியை கலைச்சிடுறேன், இப்போ பாஜக அதிகமாக வாங்கிடுச்சுன்னா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. நேற்று annamalai அதற்கு ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அண்ணன் வந்து விஜயலட்சுமி அவர்கள் பேசினா உடனே annamalai
நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு நெறியாளராக பாருங்கள், நடுநிலையாக பாருங்கள். சீமான் பக்கமும் வேண்டாம், annamalai பக்கமும் வேண்டாம். இப்போ சீமான் இப்படி ஒரு கேள்வியை வச்சுருக்காருன்னு சொன்னால் அதுக்கு ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் அந்த கேள்விக்கு தகுந்த பதில் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ கேள்விக்கு தகுந்த பதிலாக கொடுத்துருக்காப்புல. எப்படி இருக்குன்னு சொன்னால், நோனின்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியலன்றதுக்காக கோணின்னு சொன்ன மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? விஜயலட்சுமி பிரச்சனைகள் அது வேறு மாதிரியான இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து அவர் கேட்கக்கூடிய அரசியல் ரீதியான கேள்விக்கு நீ விஜயலட்சுமி எடுத்துகிட்டு வந்து ஏன் நுழைக்கிற?
அவர் ஒரு கிண்டலாக பதில் சொல்றாரு. எப்பெல்லாம் விஜயலட்சுமி அவர்கள் சீமான் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்களோ அப்ப எல்லாம் அண்ணன் வந்து என்னை ஏத்திட்டு இருந்துருவாரு, annamalai இழுத்துருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிண்டலாகவே வைக்கிறாரு.
இப்போ சீமான் வந்து உன் குடும்பத்தை பற்றி பேசினா ஆயிரம் இருக்குங்க. எல்லாருமே பாருங்கள், விஷயம் வெளியே வராத முன்னாடியிலேருந்து தான் உத்தமனுங்க. விஷயம் வெளியே வந்தால் எவன் எப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், உண்மையில இல்லை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சீமான் வந்து கேள்வி வைக்கிறாருன்போது அதுக்கு நீ வந்து தகுந்த பதிலடி கொடுக்கணும். அதுதான் வந்து பதில் சொல்லணும். அதுதான் அரசியலுடைய முதிர்ச்சி. அப்போ அரசியல் முதிர்ச்சியே இல்லை. அப்போ நோனின்னு சொன்னால் நான் கோனின்னு சொல்லுவேன், கக்கக்கான்னு சிரிக்கிறது. கேட்டால் காமெடியாக பதில் சொன்னாராம். அது சில ஊடகங்கள்.
எப்படி அது காமெடியாக பதிலாக நீங்கள் ஏற்றுக்கிறீங்க? ஒருத்தரை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுகிறாரு ஒரு அரசியல் தலைவரை பற்றி. அப்போ அதை எப்படி காமெடியாக நீங்கள் ஏற்றுக்க முடியும் சொல்லு? எனக்கு காமெடியாக எனக்கு சிரிப்பே வரலையே, லூசு பையன்னு சொல்லிட்டு விட்டு போனேன்.
நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? பாஜகவை விட நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகள் வாங்கிடும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பாஜகவுக்கு வந்து உண்மையிலே சொன்னால் அந்த இவிஎம் மிஷின் மூலிமா அவங்க ஏதோ ஒரு இல்லைன்னு சொன்னால் அவங்க இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக நாங்கள் ஜெயிப்போம், சில எம்பிக்கள் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்கிறாங்க. 400 பாருன்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் சொல்கிறாரு, அமித்ஷா சொல்கிறாரு. இன்றைக்கி தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க அவங்களுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. தேர்தல் விதிமுறைக்கு மீறி நடந்த பிரதமர் மீதோ உள்துறை அமைச்சர் மீதோ பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் மீது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு உட்பட திரிணாமுல் காங்கிரஸ் நிறைய கட்சிகள் எவ்வளோ புகார்கள் கொடுத்து கூட தேர்தல் ஆணையம் அவங்கள சாதாரணமான ஒரு கண்டிப்பு கூட அவங்கள கண்டிக்கலை. தொடர்ந்து அவங்க ஒரு கான்ட்ரவர்சியல் ஸ்பீச்சாக தான் கொடுத்துட்டு வராங்க. அப்படின்போது அப்போ தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய முழு கட்டுப்பாட்டில் இருப்பதனால இன்றைக்கி வந்து ஏதோ நடக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் சரியான முறையில் வாக்கு போய் அது எந்த முறைகேடும் இல்லைன்னு சொன்னால் சீமான் சொன்னது தான் 100 விழுக்காடு உண்மை. ஏன்னா பாஜக ஓட் பேங்க் என்ன இருக்குது நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. கடந்த முறை நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே annamalai வந்து டெல்லி பாஜக தலைமைக்கு ஒரு உத்தரவு போடுறாப்புல. 11% வாக்குகள் பாஜக பெற்றிருக்கின்றது. எவ்வளோ?
11%.
11%. அப்போது 3% வாக்குகள் இருந்த பாஜக 11% போது பாஜகவுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அதன் பிறகு தான் அந்த தகவல் உண்மையா அப்படின்னு சொல்லி மத்திய பாஜக ஐபி மத்திய உளவுத்துறை மூலயமா ஃபுல்லாக வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அவர் annamalai சொல்கிறது 100% உண்மையா அப்படின்னு. அப்போது மத்திய ஐபி உடைய பொலிட்டிக்கல் விங் வந்து இறங்கி அதை ஆய்வு பண்ணியிருக்கு. ஆய்வு பண்ணும்போது மொத்தமே நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் 40% இடத்தில் தான் பாஜக வேட்பாளரை நிறுத்தியதுன்ற ஃபஸ்ட்டு ஒன்று. 40% தான், 100% நிப்பாட்டலை, 40% தான் நிப்பாட்டியிருக்காங்க வேட்பாளர். அந்த 40லையும் 28% வேட்பாளர்கள் அவர்கள் பாஜகவை சார்ந்தவர்கள் இல்லை. ஆங்காங்கே அவங்களுக்குன்னு சொல்லி, ஏன்னு சொன்னால் இந்த வார்டு கவுன்சிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பகுதி இருப்பால் நீங்கள் ஒரு செல்வாக்கான நபர் இருப்பீங்க. அந்த மாதிரி செல்வாக்குள்ள நபர்கள் பார்த்து வேட்பாளரை போட்டிருக்காங்க. அவங்க பாஜக காரங்க இல்லை. அது பார்த்திங்கன்னா 28%. இப்படியெல்லாம் கணக்கு போட்டு பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் 3% குறைஞ்சிருக்க தவிர உயரலை அப்படின்னு மத்திய உளவுத்துறை ஐபி வந்து பொலிட்டிக்கல் விங் வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சு ரிப்போர்ட் அனுப்பின பிறகு தான் இவர் அடங்கினார். அப்போது அந்த 3% வாக்கு பெருசா அல்லது நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய ஒரு 6% கடந்த தேர்தலில் 6% வாக்கு வாங்கியிருக்காங்க. அது பெருசான்னு நீங்கள் பார்க்கும்போது சீமான் சொல்வது உண்மைதானே?
முன்னாடியெல்லாம் தமிழக லெவல்ல பாஜக வந்து பெரிய பேசு பொருளா இல்லை. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல பாஜக பேசு பொருளா இருக்குன்றதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, எந்த பேசு பொருளாக இருக்குது சொல்லுங்கள்.
இல்லை சார், கம்பேரிட்டிவ்லி மற்ற தலைவர்களை ஒப்பிடும்போது தமிழிசை சவுந்தரராஜனோ இல்ல கணேசனோ இருந்தப்ப இருந்து இப்ப
அவங்க நான் என்ன சொல்கிறேன், இலா கணேசனோ தமிழிசை சவுந்தரராஜனோ பொன் ராதாகிருஷ்ணனோ இருக்கும்போது அரசியல் பேசிட்டு இருந்தாங்க. அதை விட ஓட்டு சதவீதம் எதுவும் கூடலை. இவர் வந்து ஊடால விட ஜோக்கர் மாரி வந்து மீடியாவில் யாரும் பேச விடாமல் இவரே பேசிகிட்டு இருக்கார். அதனால் வந்து அது ஒரு பேசு பொருளான்னு நீங்கள் சொல்ல முடியாது. கடந்த காலங்களில் சோசியல் மீடியாவினுடைய வளர்ச்சி விட இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியா வளர்ச்சி அதிகமாக இருக்குது. நீங்கள் நானும் பேசுகிறது கூட நினச்சேன்னு சொன்னால் ட்ரெண்ட் ஆக்கி நம்பர் 1 ஆக்கலாம். புரியுதுங்களா இல்லையா? அப்போ அந்தளவுக்கு இன்றைக்கி சோசியல் மீடியாவினுடைய வளர்ச்சி உச்சத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அவர் ஒரு பேசு பொருளாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறதே தப்பு. நீங்கள்
இல்லை சார், இப்போ ஜென்ரல் ஆடியன்ஸான ஒரு கேள்வி கேட்குறோம்னா, இப்போ அதிமுக எதிர்கட்சின்ற ஒரு பெரிய கட்சி கூட கூட்டணியில் இருந்தது பாஜக. நாங்கள் அந்த கூட்டணியில இல்லை, எங்க தலைமையில தனியா ஒரு கூட்டணி அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தலைமை ஒத்துக்கணும்ல. அப்ப அண்ணாமலை அவர்களை நம்பித்தானே அந்த தலைமை ஒத்துக்கிட்டு சரி பரவாயில்ல நீங்க கரெக்டாக தான் போயிட்டு இருக்கீங்கன்னு நம்பணும்.
அதாங்க அவங்களுடைய எண்ணம் என்னன்னு சொன்னால், பாஜக பொறுத்தவரையிலும் அதிமுக கூட கூட்டணி வச்சேன்னு சொன்னால் நம்ம வளர முடியாது. இப்போ ரெண்டாவது அதிமுக கூட்டணி வச்சுருந்தா அதிகபட்சமாக 4 சீட்டு இல்லை 5 சீட்டுக்கு மேலே கொடுத்துருக்க வாய்ப்பே இல்லை. உண்மையா இல்லையா? அண்ணாமலை ஆரம்பத்திலேருந்து என்ன சொல்லியிருக்காரு, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலேருந்து 25 எம்பிக்களை நாங்கள் அனுப்ப போகிறோங்க பாஜக சார்பான்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்போது அதிமுக கூட்டணி நின்னா இவர் எங்கேருந்து 25 எம்பி அனுப்புவார்? கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் பாருங்க. அப்போது நாளைக்கு உங்களை மாரி ஊடகவியலாளர் கேள்வியை எழுப்புவீங்களா இல்லையா? நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னீங்களா பாராளுமன்ற 20 பேரை வந்து அனுப்புவேன்னு சொல்லி, இப்போ 4 தொகுதி வாங்கிட்டு கூட்டணியில் இருக்கீங்களா, இதுக்கு என்ன பதில் சொல்லணுன்னா அவன் என்ன பதில் சொல்ல முடியும்? அண்ணாமலையால் பதில் சொல்ல முடியாது. அப்போது என்ன பண்ணுறான்னு சொன்னால், அவனுக்கு தெரிஞ்ச ஒரு இதுக்கு வந்து மத்திய பாஜகவுக்கிட்ட தொடர்பு கொண்டு தனியாக நிற்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறானே தவிர, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பாஜக தலைமை அண்ணா திமுகவிடம் பேச்சுவார்த்தை தான் நடத்திட்டு இருந்தது. அவங்க அண்ணா திமுக வந்து சொல்கிறேன்னா அத்தனை தலைவர்கிட்டையும் பேசிட்டாங்க. கடைசியாக அதிமுகவில் கட்சியை உடைக்கணுன்ற திட்டம் மத்திய பாஜகவுக்கு வந்தது. அது முக்கியமான வேலுமணி, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அப்புறம் வந்து இன்னும் நிறைய முக்கியமான தலைவர்களை வந்து எடுத்துட்டேன்னு சொன்னால் அதிமுக வந்து ஏற்கனவே டிடிவி தினகரன், சசிகலா ஒதுங்கினதுனால ஒரு விதமான அரக்தி இதில் இன்னும் ஒதுக்கிட்டேன்னு சொன்னால் முடிஞ்சிச்சுன்னு. அதுலேருந்து ஒரு மயிறு கூட இவங்களால் எடுக்க முடியல. ஒரு மயிறு கூட அதிமுகலேருந்து நான் வந்து முன்னாடி ஒரு காலத்தில் நினச்சேன் வந்து எடப்பாடி என்னடா தலைமை இந்த ஆள் அப்படின்னு நினச்சேன். உண்மையிலே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக மத்திய அரசினுடைய அத்தனை அழுத்தங்களும் கொடுத்து ஒரு விதமான மிரட்டலுக்கு உள்ளாக்கி கூட அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அதனால தான் வந்து கோயம்புத்தூரில் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு, ப்ரெஸ் மீட்டில் வந்து நிறைய தலைவர்கள் வரப்போகிறாங்க, இன்றைக்கி பாஜகவில் இணைய போகிறாங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக அந்த ப்ரெஸ் மீட்டு கூட அட்டன் பண்ணாமல் பின்வாசல் வழியாக ஓடி போனவர் தான் annamalai. அப்போ பாஜக எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தோம், அவங்க வந்து கூட்டணி வைக்க முடியல. கடைசி நேரத்தில் எங்களுடைய கதவுகள் திறந்திருக்கு, ஜன்னல்கள் திறந்திருக்குன்னாரு. நீ வெண்டிலேட்டரே திறந்து வச்சாலும் நாங்கள் வரப்போகிறது இல்லைடான்னு அதிமுக சொல்லிட்டாங்க. அதனால் அண்ணாமலைக்காக நம்பி மத்திய பாஜக அரசு இல்லை, வழி இல்லை. அதனால் நீ ஏன் ஒரு கூட்டணி, அதாவது பாஜக ஒரு கூட்டணி உருவாக்குன்னு சொல்லி தான் அதில் டாக்டர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், பாஜக கூட்டணியில் பாமகவை தவிர வேறு எந்த கட்சிக்கு ஓட் பேங்க் உள்ள கட்சி சொல்லுங்கள். அதுக்காக தான் அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, பாஜகவை வந்து ஒரு அன்புமணி மீது இருந்த சிபிஐ வழக்கு எடுப்பேன், அதை எடுப்பேன், இதை எடுப்பேன்னு ஒரு விதமான த்ரெட்டிங் கிரெட்டிங் பண்ணி அதை பாமகவை இழுத்து, வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் அவங்க கடைசி வரையிலும் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அண்ணாமலையை நம்பி அவங்க டெல்லிக்கு விட்டுச்சு அப்படின்னு இல்லை, annamalai மீறி அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் எதுக்குமே வந்து அதிமுக கொஞ்சம் கூட இடம் கொடுக்கல. கடைசியாக வேலுமணியை வச்சு கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, திண்டுக்கல் சீனிவாசனை வச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, எதுக்குமே செய்ய கொடுக்கல. மீறி ஐடி இடியை காட்டி மிரட்டியிருக்காங்க. இப்படி மிரட்டினீங்கன்னா நான் 5 வருஷமாக, கடந்த 5 வருஷமாக நான் ஆட்சியில் இருக்கும்போது கர்நாடகா தேர்தலுக்கு நான் கொடுத்த நிதி, தெலுங்கானா தேர்தலுக்கு நான் கொடுத்த நிதியெல்லாம் நான் வந்து அம்பலப்படுத்த வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்படுவேன்னு சொல்லி எடப்பாடி சொன்ன உடனே தான் இவங்க ஆடி போய் அமைதியாகிட்டாங்க. இல்லைன்னா அது ஒரு விதமான மிரட்டல் பண்ணி கூட்டணியில் சேர்க்கணும்னு சொல்லி திட்டமிட்டு இருந்தாங்க. அதுதானே உண்மையை தவிர அண்ணாமலையை நம்பி பாஜக விட்டு இல்லை.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் சீமான் அவர்கள் ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணியை விட நான் ஓட்டு கம்மியா வாங்கிட்டேன்னா நான் வந்து கட்சியை கலைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு நேர்காணல் மேடையில் சொல்றாரு. ஸோ அதற்கப்புறம் ஒரு நேர்காணலில் கேட்கும்போது, இல்லை நான் சொன்னது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை தான், நான் வந்து மொத்தமாக மக்கள் நல கூட்டணி சொல்லலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அப்பையும் அதை தான் சொன்னார், இப்போ பாஜக வைக்கும்போதும் அதை தான் சொல்றாரு. சீமான் சொல்லுவார் ஆனால் செய்ய மாட்டாருன்னு சொல்றாங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது வந்து எப்படின்னு சொன்னால், எப்படி சொல்கிறதுன்னா, 15 லட்ச ரூபா நாங்கள் வெற்றி பெற்றால் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லேயும் 15 லட்ச ரூபா போடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. யார்? மோடி சொன்னார். இங்கே இருக்கக்கூடிய பாண்டே வந்து சொல்லுவார், இல்லை இல்லை அப்படி சொல்லவே இல்லைன்னுவார். பாண்டே சொல்லுவார், அப்படி சொல்லவே இல்லை, ஆதாரம் காட்டுங்க ஆதாரம் காட்டுங்க. அதுக்கு மீறி இல்லை சொல்லியிருக்காருங்கன்னும் போது உங்களுக்கு ஹிந்தி புரியலன்னுவார். என்ன சொல்லுவார்? ஹிந்தி புரியல, ஹிந்தியில் சொன்ன விளக்கம் நீங்கள் உள்வாங்கலை, அவர் சொன்ன விதம் வேறு அப்படின்னு சொல்லுவார். விவேகானந்தெல்லாம் பேசுவார். ஆனால் இந்த 15 லட்ச ரூபாய் விஷயமா ஏபிபி நியூஸ், ஹிந்தி நியூஸ், வேறு யாரும் இல்லை, ஹிந்தி நியூஸு அமித்ஷா கிட்டே இப்படி 1 to 1 இதில் விவாதத்தில் கேட்குது, நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி 15 லட்ச ரூபா கொடுக்குவேன்னு சொன்னீங்களே, என்னங்க ஆச்சுன்னு கேட்குறாங்க.
அப்போது நம்ம பாண்டே முட்டு கொடுக்குறாரு இல்லைங்களா, சொல்லவே இல்லைன்னு. அப்போது அவர் சொல்லியிருப்பார், இல்லையா அப்படி சொல்லவே இல்லையே நாங்கன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கு அந்த அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா, அது தேர்தல் நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஜும்லா, அதாவது ஹிந்தியில் வந்து ஜும்லான்னு. தேர்தல் நேரத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை தான் பேசணுமே தவிர, அது மக்களுக்கும் தெரியும் வராதுன்னு, உங்களுக்கும் தெரியும் வராதுன்னு, எங்களுக்கும் தெரியும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இப்படியே பேசுகிறாரு. ஏபிபி நியூஸில் இன்றைக்கி கூட நீங்கள் டைப் பண்ணால் வரும். ஆனால் பாண்டே அதை முழு பூசணியாக சோத்தில் மறைப்பாப்புல ரங்கராஜ் பாண்டே, புரியுங்களா? அதேமாரி தான் இந்த விஷயங்களெல்லாம் ஜும்லாவை தான் பார்க்கணும். அதாவது கோபத்தின் அடிப்படையில் ஒரு வாத பிரதிவாத அடிப்படையில் பேசக்கூடிய பேச்சுக்கள். அதுக்காக வந்து நீங்கள் கட்சியை கலைச்சிட்டீங்கன்னு சொன்னால் எப்படி கலைச்சிட முடியும் கட்சி?
அப்படின்னா சொல்ல வேணாம்ல சார். ஏன்னா பொது மேடையில சொல்றாரு. இப்ப பொதுவாக வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது சொல்றாரு, நாங்கள் பாஜகவை விட அதிக வாக்கு வாங்கி விடுவோம், இது சவால், இதோட நிறுத்தியிருந்தாருன்னா கூட பிரச்சனை இருந்திருக்காதுல்ல அப்படின்றதுதான் ஜென்ரலான ஆடியன்ஸோட கேள்வியா இருக்கும்ல சார்.
கரெக்டு. ஆனாலும் அப்படி வந்து அவர் பேசுகிறாரு. அதுக்கு நம்ம வந்து பதில் எந்த அடிப்படையில் கொடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து எல்லாமே இப்படி பேசுகிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி வந்து நான் இதை செய்ய, திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் ஒயின் ஷாப்பெல்லாம் ஒழிப்போன்னாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு ஒழிச்சாங்களா? இல்லை. அந்த மாதிரி அரசியலே தான் இருக்குது. அது அரசியல் பார்வையில் தான் பார்க்கணும். அதெல்லாம் ஆழ்ந்து சிந்திச்சு அது ஏன் நடக்கலை அப்படி சொன்னார் அப்படின்றது பார்க்க முடியாது. சொன்னதே நடத்துறதில்லை. நிறைய பேர் சொன்னதே நடத்துறதில்லை, வாக்குறுதி கொடுத்ததே நிறைவேற்றுறதில்லை. வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி பாஜக மோடி சொன்னார். நிறைவேற்றினாரா? 10 ஆண்டுகளில் 2 கோடி பேர் வருஷத்துக்குன்னு சொன்னால் என்னாச்சு? 20 கோடி பேர் வேலை கிடைச்சிதா? ஆனால் அதையும் கூட சில பாஜக ஏன் கிடைக்கல? பக்கோடா விற்கிறவனா அவனும் வேலை செய்கிறான் இல்லையா, பேப்பர் போடுறான் அவனும் வேலை செய்கிறானே இல்லையா அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய அகில இந்திய செய்தி தொடர்பாளர் டெஃபினேஷன் கொடுக்குறாரு. அப்போது அந்த டெஃபினேஷனுக்கு வந்து பதில் அடி கொடுக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரன் கேட்குறான், சரிங்க அது பக்கோடா போடுறதோ அல்லது பேப்பர் போடுறதோ தெரு பொறுக்கிறதோ இதெல்லாம் ஏற்கனவே மோடி வரதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தானேங்க இருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லை அதை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாப்புல. எப்படி வேலைவாய்ப்பு வந்து அரசு மற்றும் தனியார் துறைகளை வந்து குறைச்சிட்டு இப்படி வேலைவாய்ப்பு அதிகமாகிட்டே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இருக்கே தவிர சீமான் சொல்லியிருக்காப்புல. ஆனால் அவர் சொன்னது 100 விழுக்காடு உண்மை. பாஜகவுக்கு ஓட்டு அதிகரிக்க வாய்ப்பில்லை, அந்த நம்பிக்கையில் சொல்லியிருக்கார்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி.